வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவில நாளை அக்டோபர் ஆறாம் தேதி பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கி இருக்கின்றது. முதன்முறையாக இந்த நிகழ்ச்சியை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி இருக்கிறார். இந்த சூழல்ல பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் லிஸ்ட் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில சற்றும் எதிர்பார்க்காத பல போட்டியாளர்கள் இந்த முறை பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கின்றனர். வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை தொடர்களில் நடித்த பிரபலமான நடிகர் ரஞ்சித் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறார். அதே போல பிரபல தயாரிப்பாளர் ரவீந்திரனும் கலந்து கொள்கிறார். இவர் கடந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து ரிவ்யூ கொடுத்து வந்தார். இப்போது அவரே பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஆச்சரியம்தான். விஜய் டிவில பிரபலமான சுனிதா, தர்ஷா குப்தா ஆகியோரும் இந்த சீசன்ல இடம்பெறுகிறார்கள். சீனியர் நடிகையான ஐஸ்வர்யா, சின்னத்திரை நடிகை அன்சிதா கலந்து கொள்கின்றனர். சார்பட்ட பரம்பரை படத்தின் மூலம் பிரபலமானவர் சந்தோஷ் பிரதாப், இளம் நடிகை சச்சனா, பாடகர் அனீஸ், நடன இயக்குனர் கோகுல்நாத் ஆகியோரும் இந்த சீசன்ல கலந்து கொள்கின்றனர். எப்போதுமே பிக் பாஸ் நிகழ்ச்சியில மாடல் அழகிகள் கலந்து கொள்ளும் நிலையில் இந்த முறை சஞ்சனா பங்கு பெறுகிறார். சின்னத்திரை நடிகர் அர்ணப், நடிகை பவித்ரா ஆகியோரும் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் கலந்து கொள்கின்றனர். மேலும் பாக்கியலட்சுமி தொடரின் மூலம் பிரபலமான விஜே விஷால் மற்றும் விஜய் டிவியின் பிரபலம் தீபக் தினகரன் இந்த சீசன்ல போட்டியாளராக கலந்து கொள்கின்றனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கு பெற்ற சோயா பிக் பாஸ் வீட்டுக்கு போக உள்ளார். மேலும் பாரதி கண்ணம்மா தொடரில் கதாநாயகனாக நடித்த அருண் பிரசாந்த், விஜய் டிவி தொகுப்பாளினி ஜாக்லின் ஆகியோர் இந்த சீசன்ல களமிறங்குகின்றனர். சோ நீங்க எதிர்பார்த்த ஆட்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்களா? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.